ஆதி என்னும் பராபரையே, அன்பான மனோன்மணியே, சோதி எனும் பஞ்சகத்தாலே, சொற்பெரிய கரிமுகனே, தீது நீக்கும் கந்தவளே, திருத்துகின்ற குருநாதர்களே, 18 சித்தர்களே, பண்பான பரமசிவமே, ஓதியே ஜோதிடங்கள் உரைப்பதற்கு நாத விந்து வடிவாக நல்ல துணை ஆவீரே. தமிழ் பேசும் உலகில் உள்ள அனைத்து நல் உள்ளங்களுக்கும், ஜோதிட சான்றோர்களுக்கும், பெரியோர்களுக்கும், மூத்தோர்களுக்கும், ஆசான்களுக்கும், குருமார்களுக்கும், மாணவ மாணவியருக்கும் மற்றும் தாய்மார்களுக்கும் மற்றும் இந்த காணொலியை காணும் உங்களுக்கும் ஆஸ்ட்ரோராஜின் இனிய நற்காலை வணக்கங்கள். புலிப்பாணி ஜோதிடம் என்ற நூலிலிருந்து பாடல்களும் கருத்துக்களும் என்ற தொடர் பதிவில் இன்று பாடல் எண் 266. கேது திசையில் குரு புத்தி சார்ந்த பலன்களை இந்த பாடல் வலியுறுத்துகிறது. பாருங்கள் அன்பரே, பாடலுக்குள் செல்வோம். காணவே கேது திசை வியாழன் புத்தி கனமான மாதம் அது 11 ஆகும். தோணவே நாளதுவும் ஆறாறாகும். தொகையான தனங்களும் புத்திரனாலுண்டா போனவே மூவுடையாள் நிர்த்தனம் செய்வாள். பூமிதனில் வெகுலாபம் பொருந்தி காணும். நாணவே ராஜாங்க யோகம் பெற்று நன்றாக சுகம் விளையும் யோகந்தானே என்று பாடலில் கூறியுள்ளார். பொதுவாகவே ஞானத்தை தரக்கூடிய கிரகம் என்று சொல்லக்கூடிய கேது திசை நடத்தும் பொழுது, குரு புத்தியாக வரும் பொழுது எல்லாமே நற்பலன்களை சொல்லியுள்ளார். செல்வம், செல்வாக்கு சார்ந்த விஷயம், குழந்தைகள் மூலமாக பெறக்கூடியது, பெண்கள் சம்பந்தப்பட்டது, நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இப்படி எல்லாமே நற்பலனாக சொல்லியுள்ளார். நற்பலனாக சொல்லி இருந்த போதிலும் இதில் ஒரு பலமான சங்கடங்களும் இருப்பதை நடைமுறையில் காண முடிகிறது. இந்த காலகட்டத்தில் கடன் வருகிறது. குழந்தைகள் ஆன்மீக பாதையில் பயணிக்க எத்தனிக்கிறார்கள். நாம் அதிலிருந்து விலகுவதற்காகவோ செல்வம் செல்வாக்கு சார்ந்த விஷயங்களுக்காக அவர்களை வெளியில் கொண்டு வருவது என்பது மிக சிரமத்தை தந்து விடுகிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. ஆக இந்த பாடல் ஒரு 50% நடைமுறையில் பொருந்தி வருகிறது, 50% பொருந்தி வரவில்லை என்பது அடியேனின் தாழ்மையான கருத்து. அடுத்து பாடல் எண் 267. கேது திசையில் சனி புத்தி சார்ந்த தகவலை இந்த பாடல் வலியுறுத்துகிறது. தானென்ற கேது திசை சனியின் புத்தி தாழ்வான மாதம் அது 13 ஆகும். நானென்ற நாளதுவும் 9 ஆகும். நலமில்லா அதன் பலனை நவிழக்கேழு. வானென்ற வான்பொருளும் கேடுவாகும். வகையான மனைவிதன் மங்களம் போ.
மானென்ற 13இல் மரணமாவான் மனக்கவலை ரொம்ப உண்டு மால்வான் பாரே என்று பாடலை கூறி முடித்துள்ளார். இந்த கேது தசையில் சனியின் புத்தி ஒரு வருடம் ஒரு மாதம் 9 நாளாகும். இந்த காலகட்டத்தில் கவனமாக இருக்க வேண்டும் என்றும், அதே சமயத்தில் மனைவி மக்கள் உறவுகள் சார்ந்த விஷயத்தில் சங்கடங்களையும் கருத்து வேறுபாடுகளையும் முரண்பாடுகளையும் தருகிறது என்று எழுதியுள்ளார். இது ஓரளவு பொருந்தி போகிறது. மொத்தத்தில் சனியோடு ஒரு கிரகம் சேரும் பொழுது அல்லது ஒரு கிரகம் சனியினுடைய புத்தி வரும் பொழுது பலமான சங்கடங்களையும் பாதிப்புகளையும் தந்துவிடுகிறது. இது எல்லா லக்கணத்துகளுக்கும் பொருந்தி போகிறதா என்று பார்த்தால் அப்படி ஒன்றுமில்லை. சனியினுடைய லக்கணங்களான மகரம் கும்ப லக்கணத்திற்கு, சுக்கிரனுடைய வீடான ரிஷபம் துலா லக்கணத்திற்கு, புதனுடைய வீடான மிதுனம் கன்னி லக்கணத்துக்காரர்களுக்கு ஓரளவு நன்மையே பயக்கிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. ஆக கேது திசை சனி புத்தி என்பது பல ஏற்ற இறக்கமான பலன்களை தருகிறது என்பது நடைமுறை அனுபவம். அடுத்து பாடல் எண் 268. கேது திசையில் புதன் புத்தி சார்ந்த தகவலை இந்த பாடல் வலியுறுத்துகிறது. பாரப்பா கேது திசை புதனார புத்தி பாங்குள்ள மாதமது 13 ஆகும். சேரப்பா நாளதுவும் 27 சேதமில்லா அதன் பலனை செப்பக்கேளு. வீரம்பே வீரப்பா கொண்டு நின்ற மயக்கம் போய் நீ மேதினியில் நீயும் ஒரு மனுஷனாவாய். சீரப்பா லட்சுமியும் சேர்ந்து கொள்வாள் தீங்கில்லா மனக்கவலை இல்லை தானே என்று பாடலை கூறி முடித்துள்ளார். பொதுவாகவே ஞானத்தை தரக்கூடிய கேது, புத்தியை தரக்கூடிய புதன், இவர்கள் இருவரும் ஒன்று சேரும் பொழுது இவர்களுக்கு சனி செவ்வாயினுடைய தொடர்பு இல்லாத பட்சத்தில் நல்ல யோகத்தை தந்துவிடுகிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. அதே சமயத்தில் இவர்கள் புதிய புதிய கண்டுபிடிப்புகள், புது புது விஷயங்களில் அதிக ஈடுபாடு, அக்கறைகள் கொண்டுள்ளார்கள். ஆனாலும் இவர்கள் குடும்ப வாழ்க்கையில் பலமான ஏற்ற இறக்கங்களை தந்துவிடுகிறது. தாய்மாமன் வகையில் கருத்துக்களையும் கசப்புகளையும் அள்ளி வீசிவிடுகிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. அதே சமயத்தில் இந்த புதன் கேது லக்கணத்துக்கு 6ஆம் இடமோ 11ஆம் இடமோ சம்பந்தப்படும் பொழுது தோல் நோய்கள், நரம்பியல் சம்பந்தப்பட்ட நோய்கள், மனம் சார்ந்த விஷயங்கள், புத்தி பேதலிப்பது போன்ற எளிதில் சரி செய்ய முடியாத அல்லது குணம் பெற முடியாத நோய்களை தந்தும் கஷ்டப்படுத்தி விடுகிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. இதுவரையில் கேது திசை சார்ந்த பலனை பார்த்தோம். அடுத்து சுக்கிர திசை சார்ந்த பலனை பார்ப்போம். வாருங்கள் நண்பர்களே. காணவே சுக்கிர திசை வருஷம் 4 5 கணமான சுக்கிரனில் சுக்கிரன் புத்தி போனவே மாதமது 40ஆகும். பூலோக மன்னரை போல் புவியில் அரசாழ்வான். பேணவே சௌக்கியங்களும் உண்டாகும் பாரு. பெரிதான லட்சுமியும் பொற்கொடியாள் வருவாள். தோணவே சோபனமும் சுபயோகமுண்டாம். தோகையர்கள் வந்தவுடன் தொகுதியுடன் வாழ்வான் என்று கூறியுள்ளார். பொதுவாகவே காலபுருஷனுக்கு 2 7க்குரியவர்கள் தசாபுத்தி என்பது சற்று சிறப்பான விஷயம் என்று கருதப்படுகிறது. ஆனாலும் எதிர்பாராத திடீர் சம்பவங்களையும் சம்பத்துக்களையும் தந்துவிடுகிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. அதே சமயத்தில் இந்த சுக்கிர திசை 20 வருடம், அந்த சுக்கிர திசையில் சுக்கிரபுத்தி என்பது 3 வருடம் 4 மாதங்கள். எந்த லக்கணமாக இருந்தாலும் இந்த சுக்கிர திசை சுக்கிர புத்தி ஒரு தனி மனித வாழ்க்கையில் ஒரு சிறப்பை தந்து விடுகிறது என்பது நிதர்சனமான உண்மை. ஆனால் குடும்ப உறவுகளுக்கோ மற்றும் பொருளாதாரத்துக்கோ மற்றும் பங்காளி வகையரா உறவுகளுக்கோ அல்லது வெளி வட்டார நட்புகளுக்கோ சற்று ஏற்ற இறக்கமான பலன்களை தருகிறது என்பது யோசிக்கக்கூடிய தகவலே. இந்த கடக லக்கணத்திற்கும் சிம்ம லக்கணத்திற்கும் தனுசு லக்கணத்திற்கும் மீன லக்கணத்திற்கும் இந்த 4 லக்கணத்துக்காரர்களுக்கு இந்த குரு யோகத்தை தந்தாலுமே கூட உறவுகள் என்ற விஷயத்திலேயும் குடும்பம் என்ற விஷயத்திலேயும் மற்றும் வெளி வட்டார பழக்க வழக்கங்கள் கௌரவம் என்ற விஷயங்களில் கை வைத்து பாதகத்தை தந்து விடுகிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. சரி நண்பர்களே, அடுத்து பாடல் எண் 270. சுக்கிர திசையில் சூரிய புத்தி சார்ந்த பலன்களை இந்த பாடல் வலியுறுத்துகிறது. வாழலாம் சுக்கிர திசை சூரிய புத்தி வகையெல்லாம் மாதமது 12ஆகும். நாளெல்லாம் அதன் பலனை நவிழக்கேழு. நன்மையில்லா சுரபேடை நாய் கடிகளும் உண்டாம். கேளலாம் சத்துருவும் குடிகேடு செய்வான். குணமான தாய் தந்தை மரணம் அதுவாகும். வாழலாம் சித்தமதில் வெகு கலக்கமுண்டாம். மனைவிதனை விட்டேகி மலை ஆண்டி ஆவான் என்று கூறியுள்ளார்.
இந்த பாடலில் சுக்கிர திசையில் சூரிய புத்தி 12 மாதங்கள். இந்த 12 மாதங்களில் பலமான சங்கடங்களையும் அவமானங்களையும் இழப்புகளையும் தாய் தந்தையினுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களிலேயும் கணவன் மனைவி சார்ந்த உறவுகளிலேயும் கசப்புக்களை தருகிறது என்று எழுதியுள்ளார். இது எல்லா லக்கணத்துக்குமே பொருந்துகிறது. இதில் குறிப்பாக சிம்ம லக்கணத்துக்காரர்களுக்கு முழுமையாக பொருந்துகிறது என்பது அடியேனின் தாழ்மையான கருத்து. அடுத்து மகர லக்கணத்துக்காரர்களுக்கு இது பலமான ஏற்ற இறக்கங்களையும் தந்துவிடுகிறது என்பது காண முடிகிறது. இதில் மகர லக்கணத்துக்காரர்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட உறவுகளை தந்து அவல நிலையை தந்துவிடுகிறது. அதே சமயத்தில் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் இது ஒரு பெரிய பாதிப்பை தருவதில்லை. அரசாங்க அலுவலர்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பலமான இழப்புகளையோ அவமானங்களையோ வேலையை விட்டு வெளியேறுவதோ அல்லது நோட்டீஸ் வாங்குவதோ அல்லது சஸ்பெண்ட் செய்யப்படுவதோ போன்ற விஷயங்களை தவறாமல் தந்துவிடுகிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. சரி நண்பர்களே, மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம்.இராஜரத்தினம். வணக்கம் நண்பர்களே. தங்கமான் மழுவோடேந்தி தன்மதி தலையில் கொண்டோன் மங்கையர் பதிக்குச் சொன்ன மாமொழி ஜோதிடத்தை இங்கு யாம் உரைப்பதற்கோர் இமை என்னும் பிழை வராமற் காக்க செங்கன் மால் மருகன் யானை சிரன் பதம் காப்பதாமே.